சங்கரன் கோயில்ல ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன் இருக்குது. அஹ் அதுல எலுமிச்சையிலிருந்து சங்கரன் கோயில் ஒன்னு அப்படின்னு இந்த எலுமிச்சையை கொண்டு வந்திருக்காங்க. இதுல ஒரு ஒன்னு என்னன்னா, இந்த எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் வருஷம் பூரா காய்க்கும், வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கும். ஒரே கொத்துல நார்மலா ஒன்னு ஒன்னு ரெண்டு பழம் தான் இருக்கும். இது குறைஞ்சது அஞ்சு பழம் இருக்கும் ஒரு கொத்துல. நார்மலா ஜூன் செப்டம்பர்ல நடவு போடுவாங்க. ரெண்டரை வருஷத்துல இருந்தே உங்களுக்கு பழம் வர ஆரம்பிக்கும். அஹ் ஒரு பதினாறு டன் மகசூல் கிடைக்கும். ஒரு ஒரு ஹெக்டர்ல இருந்து பதினாறு டு பதினேழு டன் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இந்த தோல் பகுதி வந்து ம், கொஞ்சம் அஹ், தடிமனா இருக்கிறதால தொலை தூரத்துக்கெல்லாம் நீங்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். அஹ், சும்மா வச்சீங்கனாலே வாடாம பத்து நாள் இருக்கும் இது. ஸோ அதனால வைப்பு திறனும் ஜாஸ்தியா இருக்கும். எக்ஸ்போர்ட் பர்பஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுல நிறைய சாறு இருக்கும். ஐம்பத்தி நாலு பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் சாறு மட்டுமே இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல ரகம். அஹ், சங்கரன் கோயிலிருந்து எலுமிச்சையில கொண்டு வந்திருக்கோம்.